எத்தனை பேர் இதை பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. இரவு நேரத்தில் விலங்குகள் மீது நம்ம லைட்டை அடித்தோம் அப்படின்னா அது கண்கள் பயங்கரமாக மின்னும், தக தக தகன்னு ஜொலிக்கும். அதுவே மனிதர்கள் மீது அடித்தா ஒன்றுமே ஆகாது. அது என்ன காரணம் அப்படின்னா, நம்ம கண்ணில் ரெட்டினான்னு சொல்லக்கூடிய ஒளித்தெறி ஒன்று இருக்கும். நம்ம பார்க்குற எல்லா ஒளியையும் உள்வாங்கி நமக்கு தேவையான இமேஜை மட்டும் அது கொடுக்கும், மற்ற ஒளியெல்லாம் வெளியே விட்டுரும். ஆனால் அந்த விலங்குகளுக்கு அந்த ஒளித்தெறிக்கு பின்னாடி டாப்டியம் லுசிடியன் ஒரு லேயர் மாதிரி இருக்கும். அது கண்ணாடி மாதிரி. இந்த வெளியே விட்ட ஒளியையும் அது உள்வாங்கி பிரதிபலிக்கும். திரும்பி அந்த ஒளித்தெறி கொடுத்து செகண்ட் சான்ஸ் கொடுக்கும். அப்படி பிரதிபலிக்கிற லைட்டு தான் நம்ம லைட் அடிக்கும் போது கண்கள் பயங்கரமாக ஜொலிக்கும். இது நீலம், பச்சை, தங்க கலரில், மூணா கலரில் அந்த லைட்டை பொறுத்து மாறும். எதுக்காக அதுக்கு முன்னாடி மின்னுது, நமக்கு மின்னலை அப்படின்னா, அந்த அந்த பரிணாம வளர்ச்சியில் அந்த விலங்குகள் வந்து இரவு நேரத்துலையும் கம்மியான வெளிச்சத்துலையும் நல்ல பார்வை வேணும் அப்படின்னுக்காக தான். நம்ம பகலில் மட்டும்தான் வெளியே வருவோம், இரவுல வீட்டில் இருப்போம். அதனால நமக்கு அந்த பரிணாம வளர்ச்சி கிடைக்கல. யாரெல்லாம் இந்த மாதிரி கண்ணு மின்றதை பார்த்துருக்கீங்களோ கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்காதவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க ஆடு மாடுக்கு அடிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு மின்றதை பார்க்கலாம்.